வாழ்க்கையில் கசப்பான அனுபவங்கள், மனசில் கவலை இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்சஸ்லாம் நிறைய உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கலாம். பிற்காலத்துலையும் நடக்க வாய்ப்பு நிறைய இருக்குது. இப்போ அந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது அப்படின்னா அது உங்களுடைய லைஃப் ஆக்சுவலாக டிக்டேட் பண்ணுமா, டிசைட் பண்ணுமான்னு கேட்டால் ஆக்சுவலாக கிடையாது. அந்த நிகழ்ச்சியை நடக்கிறது முக்கியம் இல்லை, அந்த நடந்து முடிஞ்ச அந்த கசப்பான அனுபவங்களை எந்த அளவுக்கு நீங்கள் ஞாபகம் வச்சுருக்கீங்க, அதை எப்படி ஞாபகம் வச்சுருக்கீங்கன்றது தான் ஆக்சுவலாக ரொம்ப முக்கியம். ஏன்னா ரீசெண்டாக ஒருத்தர் மெசேஜ் அனுப்பிச்சார், சார் பிரேக்கப் ஆயிடுச்சு, எப்படி வெளில வருதுன்னே தெரில அப்படின்னாரு. பிரேக்கப்னு ஒன்று நடந்துச்சு, ஆனால் அந்த மொத்த சீனையும் மைண்டில் அப்படியே கிளியராக வச்சிருப்பார். சீன் பை சீனாக மைண்டில் வச்சுக்கிட்டு அதையே திருப்பி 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 மைண்டில் ஓட்டிக்கிட்டே இருந்தோம்னா அது ரொம்ப கிளியர் பிக்சராக மைண்டில் வந்துடும். வெற்றியாளர்கள் அவங்க வாழ்க்கையில் என்ன வெற்றி அடையணும்னு நினைக்கிறாங்களோ அதை மட்டுமே மைண்டில் பிக்சர் பண்ணி அதையே திருப்பி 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 நினைக்கிறதுனால மட்டும்தான் அவங்களால எவ்வளோ தோல்விகளையும் ஸ்ட்ரகிள்ஸ் வந்தாலும் தாண்டி வெளில வர முடியுது. தோல்வியாளர்கள் அந்த கசப்பான அனுபவத்தையே மைண்ட்ல திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணி அந்த மெமரியை ரொம்ப ஸ்ட்ராங் படுத்திக்கிறாங்க. ஸோ நீங்கள் வாழ்க்கையில வெற்றி அடையணும் அப்படின்னா இந்த கசப்பான அனுபவங்கள்லேருந்து என்ன கற்றுக்கிட்டோன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை மறந்துடுறது ரொம்ப நல்லது. நன்றி.